ஹாய் மோட்டு ஃபேமிலி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி மினி vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா எனக்காக இந்த க்யூட்டான ரொம்ப கலர்ஃபுல்லான குங்குமச்சிமிழி வந்து வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த நவீனமான மிஷின், இது என்னென்னு அப்புறம் சொல்கிறேன். ஸோ எனக்கு வந்து கிராஃப்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. சரின்னு இன்றைக்கி வந்து ஒரு க்யூட்டான ஃப்ரிட்ஜ் மேக்னெட் தான் பண்ணியிருந்தேன். இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ இந்த நவீன மிஷினை வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெஸ்ட் பண்ணுற டைம் வந்துருச்சு. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணுற மிஷினாமா. ஸோ இது எப்படி வந்து வருதுன்னு இப்போ பாருங்கள். ஸோ ஆக்சுவலாக இது வந்து நிறைய ஃப்ரைட் ரைஸ் கடையில் வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ சடனாக பார்க்கும்போது எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு. இந்த மிஷினோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 50 ருபீஸ் தான். பட் ஆனால் இது வேர்த்தா வேர்த் இல்லையான்னு பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால், ஸோ நம்ம வந்து நார்மலாக கத்திலே வந்து கட் பண்ணிடலாம். இது டோட்டலாக வேஸ்ட்டு தான் சொல்லணும். இந்த மிஷினை அடித்து அடித்து எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா கைவலி வந்து தான் மிச்சம்னு சொல்லணும். பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்.